Hi family friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் village family friends மற்றும் உங்களுடைய நந்து பிரபு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெல்த்தியான இரும்பு சத்துள்ள கோவக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் என்னென்ன எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் நல்லா கழுவி நீட்டாக கட் பண்ணி வச்சுட்ருக்கேன். வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். கூட கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளிக்கலாம். எண்ணெய் 2 கரண்டி சேர்த்துட்ருக்கேன். சீரகம், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஏன்னா தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால கொஞ்சம் வதங்கட்டும். இப்போல்லாம் காலையில் டிஃபன் பாக்ஸ் கட்டுறது வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஹாஃப் டேன்றதுனால அந்த வேலை ஒன்று நம்மளுக்கு மிச்சமாகுது. அது இல்லாமல் மதியமே வந்துடுறாங்களா, அவங்களுடைய அட்டகாசம் வந்து தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோவக்காவை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோவக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கோவக்காய் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா இவர் ரொம்ப சோம்பேறி, ரொம்பவே லேட் ஆகும். அதனால நல்லா வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து வேக விட்டுருவோம். இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள், இது வந்து வீட்டு மிளகாத்தூள்.
இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் போட்டு வதக்கினேன். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ஒரு டைம் எடுத்துக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் சரி, வயசானவங்க சரி, நார்மலாக இருக்கிறவங்களும் சரி, இது வந்து கம்பல்சரி சாப்பிடலாம். வாரத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப இரும்பு சத்து, சுண்டைக்காய் கோவக்காய் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. நம்ம கோவக்காய் சாதம் செஞ்சுக்கலாம்னா இப்படியே வந்து நல்லா வதங்கின பிறகு ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கோவக்காய் சாதம் ரெடி. இதே வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும்னா கோவக்காய் குழம்பு ரெடி. நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயில் இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும், அதனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்பதான் வேகிறதுக்கும் நம்ம குழம்புக்கும் சரியா இருக்கும். இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி விட்டுடலாம். இப்ப அந்த கோவக்காய் குழம்பு எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்பா பாருங்க, நல்லா தண்ணி வற்றி நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து கோவக்காய் வெந்திருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் குழம்பு ரெடி. ஆனால் இது வேகிறது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். இருந்தாலும் உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்தரலாம். சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உப்பு காரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. நான் ட்ரை பண்ணது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye bye.